ஜிங்கல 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 ஜிங்கா ஜீபும்பா ஜிங்கல ஜிங்கா கண்ணமொழிக்கும் கெல்லாதே கல்லொளி மங்கா கோ சிங்களத்து சின்ன கோயிலே எனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லும் மயிலே. சிங்களத்து சின்ன கோயிலே எனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லும் மயிலே. ஜிங்கல ஜிங்கா ஜீபும்பா ஜிங்கல ஜிங்கா ஜிங்கல ஜிங்கா ஜீபும்பா ஜிங்க ஜிங்கா கோ. அன்பே நீ இன்றி அலைகள் ஆடாது, கண்கள் சாய்ந்தாலும் இமைகள் மூடாது, பூவே நீ இன்றி பொழுதும் போகாது, காதல் இல்லாமல் கவிதை வாழாது. ஆதரிக்க நல்ல இளைஞன், மனம் விட்டு காதலிக்க நல்ல கவிஞன், காதலிக்க வந்த கலைஞன் இவன் என்றும் தாவணிக்கு நல்ல தலைவன். தடையேது தலைவா இடை மேலே உடை நீயே பூமஞ்சம் நீ போடவா எனக்கென சிங்களத்து சின்ன கோயில் நான்.